வணக்கம். T N P S C வினாவிடையில் இன்று நம்ம பார்க்க போகிற தலைப்பு சில வினாவிடைகள் கூட தமிழகத்தின் அரசியல் வளர்ச்சிகள் என்ற டாப்பிக்கில் ஆண்டுகளும் நிகழ்வுகளும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு திராவிட கழகத்தின் தோற்றம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு திராவிட கழகத்தின் தோற்றம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது. தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு நீதி கட்சி தோற்றம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு நீதி கட்சி தோற்றம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது மாண்டேகு செம்ஸ்போர்டு சீர்திருத்த சட்டங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது மாண்டேகு செம்ஸ்போர்டு சீர்திருத்த சட்டங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தார். பெரியார் சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு ராஜாஜி தலைமையிலான காங்கிரஸ் அமைச்சரவை அமைத்தது. ராஜாஜி தலைமையிலான காங்கிரஸ் அமைச்சரவை அமைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் சேலம் மாநாட்டில் நீதி கட்சி திராவிடக் கழகம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. சேலம் மாநாட்டில் நீதி கட்சி திராவிடக் கழகம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் சென்னை மாகாணத்தில் தா பிரகாசம் தலைமையிலான காங்கிரஸ் அமைச்சரவை அமைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ஓ பி ராமசாமி முதலமைச்சராக பொறுப்பேற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் பி குமாரசாமி ராஜா தலைமையிலான அமைச்சரவை அமைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் திராவிட முன்னேற்றக் கழகம் பிறந்தது. திராவிட முன்னேற்றக் கழகம் பிறந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் முதல் பொதுத் தேர்தல் நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் மாநில மறுசீரமைப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் இந்திய எதிர்ப்பு போராட்டம் மீண்டும் நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் சி அண்ணாதுரை தலைமையிலான திமுகவின் ஆட்சி தொடங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் சி அண்ணாதுரை காலமானார். சி என் அண்ணாதுரை காலமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் சென்னை மாகாணத்தின் முதலமைச்சராக மு கருணாநிதி அவர்கள் பொறுப்பேற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களால் நிறுவப்பட்டது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களால் நிறுவப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் மாநில தன்னாட்சி சட்டம் அமைச்சரவையில் நிறைவேற்றப்பட்டது. இது போன்ற தகவல்களையும் இதற்கு அடுத்தபடியாக தமிழக வளர்ச்சிகள் பற்றியும் தமிழகத்தில் திராவிட கட்சிகள், திமுக, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் உள்ளிட்ட கட்சிகளின் பங்களிப்பு என்ன, அதோடு சேர்ந்த அரசியல் சமூகம் என்னென்ன மாற்றங்களை, குறிப்பாக சமகால வரலாறு கிட்டத்தட்ட இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்திலிருந்து முடிவு வரையும் நம்ம இந்த பாடத்தில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்வதற்காகவும் அது மட்டும் இல்லாமல் போட்டித் தேர்வுகளில் நீங்கள் வெல்வதற்காகவும் நாங்கள் தொடர்ந்து வினாவிடைகள் கொடுத்துட்டே இருக்கிறோம். சரிங்களா? நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? அந்த வகையில் இந்த டாபிக் தொடர்பான தகவல்கள் அடுத்தடுத்த வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்க போகிறீங்க. நன்றி. Thank you.